ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, வேலை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆறாம் இடம் லக்னாதிபதி, அதாவது அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும். பத்தாம் இடமும் ஆறாம் இடம் வேலையை குறித்தாலும் பத்தாம் இடமும் வேணுங்க. ஏன்னா என்னுடைய கணக்குப்படி, என்னுடைய ஒரு ஆய்வின்படி ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் வேலை செஞ்சாலும் தொழில் பண்ணாலும் சிறந்திருக்கணும். ஏன்னா பாவத் பாவ விதிப்படி ஒன்று அஞ்சு ஒன்பது, அதாவது ஒரு கிரகத்துக்கு இன்னொரு கிரகம் அஞ்சுலையோ, ஒரு கிரகத்துக்கு இன்னொரு கிரகம் ஒன்பதுலையோ, இன்னொரு இந்த மாதிரி லக்கணத்துலேயோ சேர்ந்துருக்கலாம். அது அதுவும் வந்து திரிகோணம். அதே மாதிரி கேந்திரமும் பெறலாம். ஒன்றுக்கு நாலு, ஒன்றுக்கு ஏழு, இந்த மாதிரி கிரகங்கள். ஆறு எட்டை தான் போகக்கூடாதுங்க. ஆறு எட்டு ஜோதிடத்தில் வரவே கூடாது, யோகத்தை தடுக்கும். ஆறு எட்டு வந்துட்டால் என்ன கெடுதல் பண்ணுங்கிறது அவங்க ஜாதகத்தோட அமைப்புப்படி நடக்கும். சரியா? இப்போ வந்து இது வேலையை பற்றி தான் அவங்க கேட்டாங்க. இதில் ராகு தசை நடந்துக்கிட்டு இருக்குது. பிறந்தது வந்து ரெண்டு மூணு ரெண்டாயிரம் பெண்ணு, பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு நள்ளிரவில் பிறந்திருக்காங்க. திருச்சியில் பிறந்திருக்காங்க. உத்திராடம் ஒன்றாம் பாதம். ஜனன காலத்தை சாயிருப்பு சூரிய தசையில் அஞ்சு வருஷம் ஒம்பது மாதம் ஒரு நாள் இருக்குது. லக்கணம் விருச்சியமாகுது, ராசி தனுசாகுதுங்க. வேலைன்னு கேட்டாலே ஆறாம் இடம் செவ்வாய், செவ்வாயுடைய லக்கணம் துணிவான லக்கணம் தானே, வேலைக்கு போவாங்க. ஆறாம் இடத்துல அஞ்சு கூடையவர் ஆறில் இருக்காருங்க. இப்போ லக்கணாதிபதியும் ரெண்டு அஞ்சு கூடையவரும் பரிவர்த்தனை அப்படின்னா லக்கணாதிபதி வருமான சிந்தனை கொண்டவர். இந்த இந்த ஜாதகி வேலைக்கும் போவாங்கன்னு அர்த்தம். பத்தாம் இடத்தை குரு பார்வை இருக்குது. பத்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் பாவமாக வேலை ஸ்தானம் வரும். வேலைக்கு ஐந்தாம் பாவமாக பத்தாம் பத்தாம் இடம் வரும். இப்போ ராகு என்ன பலனை செய்ய போகுது? ராகோட தொடர்பு கொண்ட கிரகங்கள் குரு வந்து சந்திரனை பார்க்குறாருங்க. அப்போ சந்திரன் வீட்டில் இருக்குது. அதே குரு சூரியனையும் சிம்ம வீடையும் பார்க்குதா? சூரியனும் இங்கே அந்த சிம்ம வீடை பார்க்குறாங்க. செவ்வாய் குரு பரிவர்த்தனைங்க. குருவோட வீட்டில் செவ்வாய். அப்போ செவ்வாய் குரு சந்திரன் இந்த வேலையை பூரா அந்த ராகு எடுத்து செய்யுங்க. வேலை கண்டிப்பாக கிடைக்குங்க. ராகு தசை இந்த பெண்ணுக்கு திருப்பு முனையாக இருக்கும். வேலை அமைப்பும் கிடைக்கும், திருமணம் நடக்கும், பிறகு வேலையும் கிடைக்கும்னு சொன்னாங்க. ராகு தசை கணிக்கிறது வந்து கவனமாக கணிக்கணும். இங்கே வந்து செவ்வாயுடைய பார்வையோ சனியுடைய பார்வையோ இதுக்கு கிடையாது. அப்போ சந்திரனுக்கு குருவும் சனியும் சேர்ந்து இங்கே சந்திரனை பார்க்குற அமைப்பு. சனி மட்டும் பார்த்தா தான் சனிக்கு வந்து இந்த ஒன்பதாம் பார்வை கிடையாது. சனியோடு சேர்ந்த குருவின் பார்வை தான் இங்கே தனது சந்திரன் வந்து ரெண்டாம் பாவத்தில் வர்க்கோத்தமாக இருக்கார். அப்போ ராகு தசை திருமண வேலையை கொடுக்கும். வேலையை பற்றி தான் சொல்கிறேன். வேலை உறுதியாக கிடைக்கும், நினச்ச வேலைக்கு இந்த ஜாதகி போக முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொன்ன பதிலுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் வேலை அமைப்பு தொழில் அமைப்பு எதுவானாலும் நல்லா தெரிஞ்சுங்க. வேலை தொழில் ரெண்டுக்கு ரெண்டுமே அமைகிறதுக்கு பத்தாம் இடம் ஆறாம் இடம் பார்க்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிறவங்க சம்பளக்காரர்கள் இருந்தாலுமே அவங்களே இறங்கி வேலை பார்ப்பாங்க பாருங்க. தனது கடைங்கிற அக்கறையிலேயோ அல்லது ஒரு விருப்பத்தோடைய அவங்களுக்கு ஆறாம் பாவம் வெளிச்சமாக இருக்கும். ஆக உங்களது ஜாதகத்தில் தொழிலோ வேலையோ தெரிந்து கொள்ள இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கட்டண முறையில் பலன் சொல்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளை வேறு ஒரு வீடியோவில் பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.